மக்களே அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய சேனல்ல பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக இந்தியாவுடைய the positive growth story குறித்து பேசிக்கிட்டு இருக்கோம். காரணம் என்னவென்றால், இங்கு தொடர்ச்சியாக ஒரு இன்டர்நேஷனல் லாபி, ஒரு லெப்டிஸ்ட் லாபி, மீடியாக்கள்லாம் சேர்ந்துக்கிட்டு இந்தியாவை எப்படியாவது சிறுமைப்படுத்தி விட வேண்டும் என்று இங்க நடக்கக்கூடிய சிறு தவறுகளையும் பெருசாக்கி ஆஹா இந்தியா மேல ஒரு நெகட்டிவ் ஷேட் எப்படியாவது பூசியே ஆக வேண்டும் என்று கங்கணம் கட்டி சுத்திட்டு இருக்காங்க. அவங்க மத்தியில இந்தியாவுடைய growth ஸ்டோரியை பேச வேண்டியது நம்மளுடைய கடமை, இந்தியர்களாகிய நம்மளுடைய கடமை என்பதனால தொடர்ச்சியாக பதிவு பண்ணிட்டே வரோம். இந்த ஒரு பதிவு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாம பாருங்க. இந்த தேசத்தை நேசிப்பவர்களுக்கு அதிகமாக ஷேர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் நியூஸ் ரொம்பவே முக்கியமான ஒரு நியூஸ். இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் தொடர்ச்சியாக modi ஆட்சியின் மேல வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு, அதுவும் ஆதாரமற்ற குற்றச்சாட்டு என்னவென்றால், modi ஆட்சியில விலைவாசி அதிகமாயிருச்சு, modi ஆட்சியில அப்படியே எல்லா விலைவாசியும் ஏறி போயிருச்சு, இதனால சாதாரண மக்கள் கஷ்டப்படுறாங்க என்று இங்கு சாதாரண அடித்தட்டு மக்களை modi ஆட்சியின் மேல ஒரு கோபப்படும் விதமாக, ஏன்னா விலைவாசி என்று சொல்லிவிட்டால் அவங்க வந்து ஈஸியாக உணர்ச்சி வசப்பட்டுருவாங்கிறதுக்காக விலைவாசி பத்தி பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா ரீசெண்டா வந்த டேட்டாவின்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய C P I, consumer price index inflation ரீட்டைலாக two point one பர்சன்ட்டுக்கு குறைஞ்சிருக்கு. This is a six year low. கடந்த ஆறு வருடங்கள்லேயே மிகவும் கம்மியான ஒரு ரீட்டைல் inflation ரேட்டாக இந்த டூ பாயிண்ட் ஒன் பர்சன்ட் இருக்கு. அதாவது inflation என்றால் அனைவருக்குமே தெரியும். இந்த ஆண்டு ஒரு பொருள் நூறு ரூபாய்க்கு விற்குதுன்னா அடுத்த ஆண்டு அந்த பொருள் நூத்தி ரெண்டு ரூபாய்க்கு வித்தா அந்த ரெண்டு ரூபா இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு பர்சன்ட் அதுதான் inflation என்று அழைக்கப்படுகிறது. ஸோ இன்டர்நேஷனலி ஒரு அக்செப்டட் நார்ம் என்னன்னா ஒரு டூ பர்சன்ட் inflation அப்படிங்கிறது ரெக்கமெண்டட். எல்லா இடத்துலையுமே ரெண்டு சதவீத inflation என்பது ரெக்கமெண்டட். அண்ட் modi ஆட்சியின் கீழே இப்போது ஆல் டைம் லோவாக டூ பாயிண்ட் ஒன் பர்சன்ட் இருக்கு என்றால் இது மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் தான். ஆல்ரெடி நம்ம சேனல்ல ஒரு முறை ஒரு வீடியோ இதுக்காக எக்ஸ்க்ளூசிவா பண்ணியிருந்தேன். பட் மீண்டும் ஒரு முறை இதை பதிவு பண்றேன். இந்தியாவில் எத்தனையோ பிரதமர்கள் இருந்திருக்காங்க. எல்லா பிரதமர்களுடைய ஆட்சி காலத்தை விட பிரதமர் narendra modi அவர்களுடைய ஆட்சி காலத்தின் கீழே inflation, அதாவது விலைவாசி ஏற்றம், இந்த பணவீக்கம் என்பது மிகவும் கட்டுப்பாட்டில் இருந்திருக்கு. லோயஸ்ட் யார் ஆட்சியில் இருந்திருக்குன்னா அது modi ஆட்சியின் கீழே. நான் இப்ப சொல்ல போற இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஆனது கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ரெண்டு நிலவரத்தின்படி, அதாவது பத்தாண்டுகள் modi அவருடைய ஆட்சி காலம் நிறைவடையும் போது எடுத்த கணக்கீடு. அதன்படி the prime minister who has control the inflation at its best யாருன்னு பார்த்தோம்னா prime minister narendra modi. இதுல ரெண்டு பாராமீட்டர் இருக்குங்க. ஒன்னு கன்சியூமர் பிரைஸ் இண்டெக்ஸ் inflation மற்றும் wholesale price index inflation. Consumer price index inflation என்பது கன்சியூமர் ஆகிய நாம் மார்க்கெட்டுக்கு போய் வாங்கும் போது அந்த பொருளானது எவ்வளவு விலையேற்றம் கண்டு அந்த மார்க்கெட்ல விற்கப்படுகிறது என்பது. ஹோல்சேல் பிரைஸ் இண்டெக்ஸ் என்பது ஹோல்சேல் மார்க்கெட்ல அது எவ்வளவு விலையேற்றம் அடைஞ்சிருக்கு என்பதுதான் இரண்டு பாராமீட்டர். அதுல சிபிஐ பாத்தீங்கன்னா பாரத பிரதமர் narendra modi அவர்களுடைய ஆட்சியின் கீழே five point zero three percent தான் இருந்திருக்கு பத்தாண்டு காலத்துல. இதுவே W P I wholesale price index inflation three point one zero percent தான். என்னப்பா ஃபைவ் பர்சன்ட் த்ரீ பர்சன்ட்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கே என்று யாராவது ஒருவர் ஃபீல் பண்ணாங்கன்னா மற்ற பிரதமர்களுடைய ஆட்சியின் கீழே என்ன நடந்ததுன்னு பார்த்தோம்னா உங்களுக்கு வித்தியாசம் புரியும். இத்தனைக்கும் modi யினுடைய ஆட்சியின் கீழே தான் கொரோனா என்ற பெருந்தொற்று உலகத்தையே ஆட்டி படைத்தது, உலகமே ஸ்தம்பித்தது, என்ன செய்வது என்று தெரியாமல் செய்வதறியாத உலகமே விழித்து கொண்டிருக்கிற சூழல்ல கொரோனாவையும் தாண்டி அனைத்து பிரதமர்களுடைய பெர்ஃபார்மன்ஸை விட ரொம்பவே சிறப்பான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இன்ஃபிளேஷனை கட்டுப்படுத்துவதில் பிரதமர் modi கொடுத்திருக்காருன்னா அது எவ்வளவு பெரிய அச்சீவ்மெண்ட் என்று நினைச்சு பாருங்க. அப்படியே இரண்டாவது இடத்துல யார் இருக்கான்னு பார்த்தோம்னா மொரார்ஜி தேசாய். மொரார்ஜி தேசாய் ஆட்சி காலத்துல C P I five point one zero percent, W P I three point six eight percent. Jawaharlal Nehru ஆட்சி காலத்துல சிபிஐ கணக்கீடு இல்லை, ஆனால் W P I four point one three percent இருந்தது. அடுத்ததாக நான்காவது இடத்துல ஐ கே குஜராலினுடைய ஆட்சி காலத்துல சிபிஐ பாத்தீங்கன்னா six point five eight percent and W P I four point two five percent. Atal Bihari Vajpayee அவர்களுடைய ஆட்சி காலத்துல five point three seven percent C P I and four point eight one percent W P I. H D Deve Gowda அவர்களுடைய ஆட்சி காலத்துல nine point three three percent C P I and four point nine two percent W P I. அடுத்ததாக ராஜீவ்காந்தி ஆட்சி காலத்துல seven point nine percent C P I and six point five percent W P I. V P Singh அவருடைய ஆட்சி காலத்துல seven point eight three percent C P I and eight point five two percent W P I. அடுத்ததாக the so called இரும்பு பெண்மணி இந்திரா காந்தி ஆட்சி எப்படி இருந்தது தெரியுமா? இந்திரா காந்தி எவ்வளவு பெரிய மாபெரும் வீர பெண்மணி தெரியுமா? modi modi யால இந்திரா காந்தி கிட்ட கூட வர முடியாதுன்னு சொல்லிட்டு இருப்பாங்கல்ல. இந்த வார் டைம் அப்ப கூட ஞாபகம் இருக்கா? modi இந்திரா காந்தியோட கம்பேர் பண்ணி மீம்ஸ் போட்டுட்டு இருந்தாங்க. அவங்க இதுக்கு பதில் சொல்றாங்கன்னு பாருங்க. இந்திரா காந்தி ஆட்சி காலத்துல eight point five seven percent C P I and nine point zero six percent W P I. Eight point five seven nine point zero six Indira Gandhi ஆட்சி காலத்துல. கம்பேரிட்டிவ்லி பாருங்க, modi ஆட்சி காலத்துல எவ்வளோ? Five point zero three, three point one zero. ஏணி வச்சா கூட எட்டாது, அவ்வளோ டிஃபரன்ஸ். அப்படியே அடுத்து நரசிம்மராவ், லால் பகதூர் சாஸ்திரி, சந்திரசேகர் என்று அடுத்தடுத்த பிரதமர்கள். சந்திரசேகரனுடைய ஆட்சி காலத்துல தான் இருக்கலே ஹையஸ்டான inflation அண்ட் அதாவது சிபிஐ அண்ட் டபிள்யூபி ரெண்டுமே இருந்திருக்கு. Thirteen point six two percent and twelve point one three percent. ஆண்டுக்கு விலைவாசி என்பது பதிமூன்று புள்ளி ஆறு ரெண்டு சதவீதம் உயர்ந்திருக்கு சந்திரசேகரனுடைய ஆட்சி காலத்துல. ஸோ இதுதான் நிலை. அது அப்போல்லாம் இந்தியா இந்தியாவுடைய வளர்ச்சி விகிதம் என்ன, growth percentage என்ன, அதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். modi ஆட்சி காலத்துல இந்தியா மின்னல் வேகத்துல வளர்ந்தாலும் கூட at the same time inflation, பணவீக்கம் என்பது கட்டுக்குள்ள இருப்பது மிகப்பெரிய சாதனை. இது நம்மளுடைய இன்றைய ஃபர்ஸ்ட் growth story. அடுத்த முக்கியமான ஒரு ஸ்டோரி இருக்கு, அதுக்கு போவோம். நம்மளுடைய குரூப் கேப்டன் shubhanshu shukla அவர்கள் as a part of Axiom four mission international space ஸ்டேஷனுக்கு போயிருந்தாரு. அனைவருக்குமே தெரியும். ஸோ ஒட்டுமொத்த நாடும் அவரை வாழ்த்தி நம்ம வழி அனுப்பியிருந்தோம். இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல நிறைய மைக்ரோ கிராவிட்டி மிஷன்ஸ், இன்னும் சொல்ல போனா கிட்டத்தட்ட ஏழு அட்வான்ஸ்டு மைக்ரோ கிராவிட்டி மிஷன்ஸ், இன்னும் நிறைய டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர்ஸ்லாம் நிறைய பண்ணிட்டு நிறைய கற்றுக்கொண்டு மீண்டும் இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்லேருந்து பூமிக்கு திரும்பியிருக்காரு. இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல அடியெடுத்து வைத்த முதல் இந்தியர் என்ற பெருமையும் பெற்றிருக்காரு. அந்த இடத்துல, அதாவது இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்லேருந்தே ஒரு வீடியோல ஒன்று பதிவு பண்ணவர் என்னன்னா, இங்கிருந்து பார்க்கும்போது கூட இந்தியா தான் சாரே ஜஹான்சே அச்சா, எல்லாத்தையும் விட ரொம்ப அழகாக எனக்கு இந்தியா இங்கிருந்து மிளிருகிறது என்ற அந்த வார்த்தை ஒவ்வொரு இந்தியனுக்கும் ஒரு கூஸ் பம்ப்ஸாக இருந்தது.
आज का भारत अभी भी सारे जहां से अच्छा दिखता है। जल्द ही धरती पर मुलाकात करते हैं।
இங்கிருந்து போகும்போதும் சரி, அங்க இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல இருக்கும்போதும் சரி, தொடர்ச்சியாக பிரதமர் narendra modi அவர்கள் அவரோட உரையாடிக்கிட்டே இருந்தாரு. We are counting on you, உங்களை பத்திரமா பார்த்துக்கோங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க, நாங்க எல்லாரும் நீங்க எப்ப திரும்பி வருவீங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், சீக்கிரம் திரும்பி வாங்க என்று சொல்லியிருந்தாரு. ஸோ மீண்டும் திரும்பி வந்து விட்டார். இது isroவுக்கு மிகவும் வலு சேர்க்கும். இந்தியாவில் இனிமே நடக்கக்கூடிய ஸ்பேஸ் மிஷன்ஸ்க்கு கண்டிப்பாக உறுதுணையாக இருக்கும். ஸோ shubhanshu shukla அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம்.
पर्सनल अकम्प्लिशमेंट तो एक है ही, लेकिन कहीं ना कहीं मुझे ये लगता है कि ये हमारे देश के लिए एक बहुत बड़ा कलेक्टिव अचीवमेंट है।
அப்படியே இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கில் இந்தியா என்ற அந்த திட்டத்தை பிரதமர் modi அவர்கள் துவக்கி வைத்து பத்து ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருக்கு. இந்த பத்து ஆண்டுகள்ல இந்தியாவில் மிகப்பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடந்திருக்கு. இந்த திட்டத்தை தொடக்கி வைக்கும் போதே பிரதமர் modi சொல்லியிருந்தாரு, இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் ஒரு ரெவல்யூஷன் மாதிரி தான் இது. சாதாரண குடும்பங்களுக்கு, வேலை இல்லாம திண்டாடக்கூடிய குடும்பங்களுக்கு இது நிச்சயமாக பெரும் வாய்ப்பை அளிக்கும் என்று சொல்லியிருந்தாரு. அவர் சொன்ன மாதிரியே கடந்த பத்து ஆண்டுகள்ல ஒன்று புள்ளி ஆறு மூன்று கோடி இளைஞர்களுக்கு ஸ்கில் ட்ரைனிங் அளிக்கப்பட்டிருக்கு. தொழில் பயிற்சியிலேருந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வரைக்கும் அனைத்து துறைகளிலுமே சாதாரண இளைஞர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு அவங்களுடைய ஸ்கில்ஸை மேம்படுத்தி அது மூலமாக அவர்களுக்கு வேலைவாய்ப்பு தானாக சென்று சேர விதமாக modi அவர்கள் உறுதியளிச்சாரு. modi அவர்கள் அளித்த உறுதி இப்பொழுது நினைவாகி இருக்கு. இந்த ஸ்கில் இந்தியா மாதிரியே பாத்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான இனிஷியேட்டிவ்ஸ், ஒன்னு இஎல்ஐ, இன்னொன்னு P L I, employment linked incentives and production linked incentive scheme என்று அந்த இரண்டுமே ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. இந்தியாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ள கிட்டத்தட்ட மூன்று புள்ளி ஐந்து கோடி புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு லட்சியம் இருந்தது. இப்போது வரை பார்த்தீர்கள் என்றால் இரண்டு கோடி புதிய இளைஞர்கள் ஃபார்மல் ஜாப் மார்க்கெட்டுக்குள்ள என்டர் ஆகுறாங்க. ஃபார்மல் ஜாப் மார்க்கெட் என்னன்னா அதுல உங்களுக்கு இஎஸ்ஐ, பிஎஃப் என்று அனைத்துமே இருக்கக்கூடிய ஒரு ஃபார்மலான ஜாப் செக்டார். அதுக்குள்ள இரண்டு கோடி இளைஞர்கள் என்டர் ஆகுறாங்கன்னா இந்த employment link incentive service of prime minister Modi work ஆகி இருக்குன்றதான் அர்த்தம். இப்ப சும்மா வேலை வாய்ப்புங்கிறீங்களே, எப்பேற்பட்ட ஒரு வேலை வாய்ப்பு என்றால் இப்போ சும்மா ஸ்விக்கி சொமேட்டோ ஓட்டுறது கூட ஒரு வேலை வாய்ப்பு தான். அதையும் நீங்க வந்து modi யினுடைய சாதனையில நீங்க கன்சிடர் பண்ணுவீங்களா என்றீர்கள், அப்படி கிடையாது. எம்ப்ளாயீஸ் ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஆர்கனைசேஷன் இருக்கு இல்லையா, அதற்கு கீழே கடந்த ஆண்டு மட்டுமே கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி ஒன்று கோடி இளைஞர்கள் பதிவு செஞ்சிருக்காங்க. அதாவது புதிதாக ஒன்று புள்ளி ஒன்று கோடி இளைஞர்கள் எம்ப்ளாயீஸ் ப்ராவிடென்ட் ஃபண்ட் இருக்கக்கூடிய ஆர்கனைசேஷன்ஸ்ல வேலைக்கு இணைஞ்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரைக்கும் இந்த இடைப்பட்ட காலத்துல எட்டு புள்ளி ஐந்து கோடி மக்கள் எம்ப்ளாயீஸ் ப்ராவிடென்ட் ஃபண்ட் கீழே ரெஜிஸ்டர் ஆகியிருக்காங்கன்னா அவ்வளோ ஃபார்மல் ஜாப்ஸ் கிரியேட் ஆகியிருக்கு. அனைத்துமே ஒயிட் காலர் ஜாப்ஸ் மாதிரி எல்லாமே கிரியேட் ஆகியிருக்குன்னா இது modi யினுடைய எம்ப்ளாய்மெண்ட் லிங்க் இன்சென்டிவ்னுடைய ஒரு ரிசல்ட்டாக தான் பார்க்கப்படுகிறது. இதற்காக இந்த எம்ப்ளாய்மெண்ட் லிங்க் இன்சென்டிவ்க்காக ஒன் லேக் க்ரோர் ஒரு லட்சம் கோடி இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க இந்திய அரசாங்கம். அதனுடைய ரிசல்ட்ஸ் இப்போது கண்கூடாக தெரிகிறது. அதே மாதிரி தான் ப்ரொடக்ஷன் லிங்க் இன்சென்டிவ்ஸும் இங்க ப்ரொடக்ஷனுக்கு, மேனுஃபேக்சரிங்க்கு, இன்னும் ஸ்டார்ட் அப்ஸ்க்கு ஊக்கம் கொடுத்தது மூலமாக one point seven lakh start ups, ஒன்று புள்ளி ஏழு லட்சம் ஸ்டார்ட் அப்ஸ் உருவாகி இருக்கு. இது மூலமாக பதினேழு லட்சம் புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகி இருக்கு ஸ்டார்ட் அப்ஸ் மூலமாக மட்டுமே. இந்த பிஎல்ஐ கீழே கிட்டத்தட்ட one point six lakh to one point seven lakh crore அந்த மதிப்பீடு அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அட்ராக்ட் ஆகியிருக்கு. அது மூலமாக பதினாறு புள்ளி ஐந்து லட்சம் கோடி மதிப்பிலான ப்ரொடக்ஷன் இங்க நடந்திருக்கு. த மேசிவ் டெவலப்மெண்ட். இதை தான் வேர்ல்டு லேபர் ஆர்கனைசேஷன் பார்த்தீங்கன்னா மேசிவ் சேஞ்ச், எம்ப்ளாய்மெண்ட்லையும் சரி ப்ரொடக்ஷன்லையும் சரி இவ்வளவு வந்து ஒரு மேசிவான சேஞ்ச் இந்தியாவில் கண்கூடாக பார்க்க முடிகிறது என்று ரொம்ப பெருமிதமாக சொல்றாங்க. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு பாசிட்டிவான செய்தி என்னன்னா, ஜி டுவெண்ட்டி நாடுகள்லாம் சேர்ந்து ரெண்டாயிரத்தி முப்பதுக்கான ஒரு டார்கெட் வச்சிருக்காங்க. அதுல சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட், இங்க ஃபாசில் ஃபியூவல்ஸ், இந்த கோலு, இந்த பெட்ரோலியம் போன்ற ஃபாசில் ஃபியூவல்ஸ் எப்படி டெப்ளீட் ஆகிட்டே இருக்கு என்று தெரியும். அதனால இந்த உலகத்தை காப்பாற்றுவதற்காக, அதாவது குளோபல் வார்மிங் போன்ற தீமைகள்லேருந்து காப்பாற்றுவதற்காக நிறைய கோல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க ஜி டுவெண்ட்டி நாடுகள். அந்த கோல்ஸ் எல்லாத்தையுமே இந்தியா பார்த்தீங்கன்னா ரொம்ப விரைவிலேயே அச்சீவ் பண்ணிருச்சு என்பது மிகப்பெரிய சாதனை தான். ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள இந்தியாவில் இப்போது ப்ரொடியூஸ் பண்ணப்படக்கூடிய எலக்ட்ரிசிட்டி, மின்சாரம் இருக்கு பாத்தீங்களா, அது ஐம்பது சதவீதம் நான் ஃபாசில் ஃபியூவல்ஸ் எனர்ஜிக்கிட்டேருந்து வருது. அதாவது ட்ரெடிஷ்னலாக ஃபாசில் ஃபியூவல்ஸ்லேருந்து எடுக்கப்படுற எனர்ஜியை விட இப்போ பார்த்தீங்கன்னா solar energy, wind energy, nuclear energy என்று இது மூலமாக மட்டுமே இந்தியாவில் ஐம்பது சதவீத எலக்ட்ரிசிட்டி உற்பத்தி ஆகுது என்பது ஒரு பாசிட்டிவ் சேஞ்ச். இது ரெண்டாயிரத்தி முப்பது என்று நம்ம கோல் செட் பண்ணியிருந்தோம். இன்டர்நேஷனல் லெவலில் ஜி டுவெண்ட்டி நாடுகள்லாம் கோல் செட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்தியா ரொம்ப முன்னாடியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்ம முடிச்சிட்டோம். அதே மாதிரி எத்தனால் இருக்கு பாத்தீங்களா, இந்த எத்தனாலை பெட்ரோலோட சேர்த்து நம்ம விநியோகிக்கணும். இந்த வண்டிகளுக்கு போடக்கூடிய ஃபியூவல்ஸ், இந்த அனைத்து ஃபியூவல்ஸ்லுமே டுவெண்ட்டி பர்சன்ட் எத்தனால் பிளெண்டிங் இருக்கணும் என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். பாரத பிரதமர் narendra modi அவர்கள் பல உலக நாடுகளை சேர்த்து குளோபல் பயோஃபியூவல் அலையன்ஸ் என்று ஒன்று அமைச்சாரு. அதை நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலே நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டோம். ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள அனைத்து நாடுகளும் டுவெண்ட்டி பர்சன்ட் எத்தனால் மிக்சிங்கை நீங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க, அது மூலமாக பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் மேல நமக்கு இருக்கக்கூடிய டிபெண்டன்ஸை நம்ம குறைக்கலாம் என்று சொல்லியிருந்தோம். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்தியா எத்தனால் பிளெண்டிங்கை டுவெண்ட்டி பர்சன்ட் வரைக்கும் அச்சீவ் பண்ணிருச்சு, சிக்ஸ் இயர்ஸ் முன்னாடியே அச்சீவ் பண்ணிருச்சு என்றது மிகப்பெரிய சாதனை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கிரீன் எனர்ஜி ஷேர் என்று சொல்லுவாங்க. இந்த கிரீன் எனர்ஜி என்பது ஃபாசில் ஃபியூவல்ஸ் மாதிரி நான் ரெப்ளனிஷபிளா இல்லாம மீண்டும் மீண்டும் உற்பத்தி ஆகக்கூடிய அந்த கிரீன் எனர்ஜி ஆனது ஃபார்ட்டி பர்சன்ட் ஷேரை நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டே அச்சீவ் பண்ணிட்டோம். அகைன் இந்த டார்கெட் என்னது, ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்கு இருந்த டார்கெட்டை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டே நம்ம அச்சீவ் பண்ணிட்டோம். இப்படி பாரிஸ்ல ஜி டுவெண்ட்டி நாடுகள் எடுத்த கிளைமேட் கோல்ஸ்ல பெரும்பாலான கோல்ஸ் நம்ம அச்சீவ் பண்ணியிருக்கோம். India is the first country to achieve such goals. ஏன்னா கார்பன் எமிஷன் உலக அளவில் இந்த தட்பவெப்பநிலை அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு, குளோபல் வார்மிங் ஆகிட்டு இருக்கு, ஓசோன் லேயர்ல ஓட்டங்கிறாங்க, ஏதோ இவ்வளோ பெரிய ஆபத்துகள் நடுவில் இந்தியா உலகத்தினுடைய நன்மையை கருதி இவ்வளோ மெஷர்ஸ் எடுத்து சக்சஸ்ஃபுல்லாக நடத்தி முடிச்சிருக்கோம் என்றால் இதற்கு அகைன் பாரத பிரதமர் narendra modi அவர்களுடைய முன்னெடுப்புகள் தான் காரணம். ஸோ நான் சொன்னது எல்லாமே இந்தியானுடைய இந்த growth ஸ்டோரியில டெய்லியுமே நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த growth ஸ்டோரியில பாசிட்டிவ் சைட் ஆஃப் ஸ்டோரியில ஒரு சின்ன சாம்பிள் மட்டும் தான். தொடர்ச்சியாக நம்ம இந்தியானுடைய பாசிட்டிவ் ஸ்டோரியை பேசிக்கிட்டே இருப்போம். அதற்கு உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு என்றைக்குமே தேவை. என்னோட சேனல் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கிறேன். வணக்கம், வந்தே மாதரம்.
குரு ராகு இல்லாமல் ஒருத்தர்னால இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ண முடியாது, கலப்பு திருமணம் பண்ண முடியாது. அப்ப குரு சண்டால யோகம்ங்கிறது இங்க நெகட்டிவ் இருக்கு, பாசிட்டிவ் இருக்கு.
பாசிட்டிவ்
அப்ப என்னன்னா ஒரு கிரகங்கள் சேருவதை சேர்க்கையாக பலன்களாக புரிந்து கொண்டு சொல்ல வேண்டும்.
ஃபார் எக்ஸாம்பிள், அந்த பல்லி கத்துறது, ஃபோட்டோ கீழே விழுந்து உடையிறது, இல்லை இல்லை வேணாம் அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு ஒரு ஆக்டிவிட்டி நடக்கிறது, ஒரு காரியம் பேசி லைட் ஆஃப் பண்ணுறது, லைட் ஆஃப் ஆகுறது, இதெல்லாம் இந்த இயற்கை நம்மளோட பேசிகிட்டு இருக்கு.
இந்த வடமேற்கு மூலையில படிக்கட்டுக்கு அடியில டாய்லெட் போட்டிருந்தாலோ, வடமேற்கு மூலையில படிக்கட்டு கட்டி அதை மூடிய அமைப்பா வச்சிருந்தாலோ, வடமேற்கு வடக்கு தெருக்குத்துல வீடு அமைஞ்சிட்டாலோ அவங்களுக்கு இது மாதிரி த்ரெட்டிங் வரும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை Pesu Tamizha Pesuவினுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.